சிறையில் இருக்கும் தீவிரவாதி மருத்துவர் மீது தாக்குதலா? ஜெய்ஷ் இ முகமது பெண்கள் பிரிவில் இன்னும் தலைமறைவாக இருக்கும் பெண்கள். தீவிர தேடுதல் வேட்டையில் பாதுகாப்பு அமைப்புகள். ஹமாஸ் பாணியில் இந்தியா மீது ட்ரோன் மற்றும் ராக்கெட் தாக்குதல் நடத்த சதி வேலைகளில் ஈடுபட்டு இருந்தவன் கைது. உமர் ஒரு ஷூ பாமரா? அவனது ஷூவில் என்ன இருந்தது? இந்தியாவில் மேலும் தாக்குதல் நடத்த திட்டமா? Al Falah பல்கலைக்கழகம் பணம் மோசடி. பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியா என்றுமே அமைதியான நாடாக, உலகிலேயே பெரிய ஜனநாயக நாடாக, அதிக இளைஞர்களை கொண்ட நாடாக இருந்து வருகிறது. இதை சீர்குலைக்க வேண்டும் என்று குரைத்து வருகிறார் அசிம் முனீர். அசிம் முனீர் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவருக்கு முன்பு இருந்த Pakistan இராணுவ தளபதிகளும் மார்ஷல்களும் இந்தியாவுக்கு எதிராக இதைத்தான் செய்தார்கள். ஆனால் ஒரு கல்லை கூட நகர்த்த முடியவில்லை. இன்று பல நாடுகள் மேற்கத்திய நாடுகளின் சதித்திட்டங்களால் சரிந்து கிடக்கின்றன. வாழ்வை இழந்து வேறு நாடுகளுக்கு தப்பி ஓடுகின்றனர். ஆனால் இந்தியா என்னும் ஜனநாயக நாடு வரும் சதி சவால்களை அடித்து நொறுக்கி முன்னேறி கொண்டிருக்கிறது. அதற்கு நமது இளைஞர்களின் அறிவார்ந்த ஆதரவுதான் முக்கிய காரணம். ஆயிரக்கணக்கான மக்களை விஷம் கொடுத்து கொல்ல சதித்திட்டம் தீட்டியிருந்து கைது செய்யப்பட்ட பயங்கரவாதி டாக்டர் அகமது சையத் சபர்மதி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறான். இந்த சிறை உயர் பாதுகாப்பு கொண்டது. ஆனாலும் சையத் இந்த சிறையில் சக கைதிகளால் கடுமையாக சிறைக்குள் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்படியென்றால் சிறைக்குள் இருப்பவர்களுக்கும் இவர் மீதான ஆத்திரம் எப்படி இருந்திருக்கிறது என்று பாருங்கள். அவர்களே குற்றம் செய்து சிறைக்குள் இருப்பவர்கள் எப்படி தன்னை பிழைக்க வைத்த, படிக்க வைத்த, அனைத்தும் கொடுத்து இருக்கும் நாட்டுக்கு மண்ணுக்கு துரோகம் செய்ய இவர்களுக்கு துணிச்சல் வருகிறது. பாதுகாப்பு என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது. அது இந்தியாவில் அதிகமாகவே இருக்கிறது. நாட்டு மக்களின் உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. பாதுகாப்புக்கு மத்திய அரசு அதிக நிதியை செலவிடுகிறது. சாப்பிடும் உணவை விட பாதுகாப்பு முக்கியம். அதை கெடுக்க வேண்டும், மக்கள் மனதில் அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த தீவிரவாத அமைப்புகள் Pakistan பின்னணியில் செயல்பட்டு வருகின்றன. அகமது சையத் மீதான தாக்குதலை சிறை ஊழியர்கள் உடனடியாக தடுத்துள்ளனர். அவரது உயிரை காப்பாற்றியுள்ளனர். காயங்களுடன் அகமதாபாத் சிவில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறான். அதாவது உயிர்களை காப்பாற்றுவதற்கு என்று மருத்துவம் படித்துவிட்டு மருத்துவம் பார்ப்பதை விட்டுவிட்டு மக்களை கொல்வதற்கு விஷம் தயாரித்து கொண்டு இருந்தவன்தான் இவன். சையத் வசிக்கும் ஹைதராபாத் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் ஏடிஎஸ் அதிகாரிகள் அடையாளம் தெரியாத ஒரு ரசாயன பொருளையும் சில மூலப்பொருட்களையும் பறிமுதல் செய்திருந்தனர். இவை அனைத்தும் ஆய்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளன. விசாரணையில் சையத்துக்கு வழிகாட்டியவர் அபு கஜிஜா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் ஆப்கானிஸ்தான் மற்றும் Pakistan இல் செயல்படும் இஸ்லாமிக் ஸ்டேட் கோரசன் பிராந்தியத்துடன் தொடர்புடையவன். இது மிகவும் கொடிய சிந்தனைகளை கொண்டு இருக்கும் தீவிரவாத அமைப்பு. இது Pakistan ஐஎஸ்ஐ உடன் தொடர்பில் இருக்கிறது. அபு கஜிஜா வழிகாட்டுதலின்படியே சையத் செயல்பட்டதாக கூறப்படுகிறது. மருத்துவர் ஷாஹின் குழுவுடன் இவனுக்கு தொடர்பில்லை என்று கூறப்படுகிறது. தனித்தனி குழுக்களாக செயல்பட்டு வந்துள்ளனர். அதாவது வெடிகுண்டு வைக்க ஒரு குழு, விஷம் கலக்க ஒரு குழு என்று செயல்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டிருக்கும் மருத்துவர்களில் முக்கியமானவர்கள் ஷாஹின், அதில், முசமில் மற்றும் கார் வெடிகுண்டு விபத்தில் இறந்த உமர். இவர்கள் நான்கு பேரும் தனிப்பட்ட முறையில் ஒரு குழுவாக செயல்பட்டு வந்துள்ளனர். ஆங்காங்கே ஆட்களை சேர்த்து வந்துள்ளனர். பெண்கள் பிரிவான ஜமாத்துல் மோமினாத்துக்கு ஷாஹின் தலைமை வகித்துள்ளார். டி சிக்ஸ் என்ற பெயரில் டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாளில் ஆறு நகரங்களில் தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இவருக்கு பக்கபலமாக இருந்தது ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பு. இந்த விசாரணையின் அடுத்த கட்டமாக திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதாவது ஜெய்ஷ் இ முகமது செயலாளர் டாக்டர் ஷாஹின் ஷாஹித் உடன் தொடர்புடைய பத்தொன்பது பெண்களை தேடும் பணியில் ஏடிஎஸ் குழுக்கள் ஈடுபட்டுள்ளன. தற்போது இந்த பெண்கள் எங்கு இருக்கிறார்கள் என்பது குறித்து விசாரணை நடந்து வருகிறது. இவர்கள் ஷாஹினுடன் தொடர்பில் இருந்துள்ளனர். வாய்ஸ் குறிப்புகள், வீடியோக்கள் மற்றும் ஆன்லைன் மூலம் இணைந்துள்ளனர். இதன் மூலம் இவர்கள் தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டு இருக்கலாம் என்று விசாரணை அதிகாரிகள் கூறுகின்றனர். இவர்களும் ஜெய்ஷே அமைப்புடன் இணைந்து செயல்பட்டு இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இது மட்டுமில்லை நண்பர்களே, எதிர்காலத்தில் இந்தியா மீது தாக்குதல் நடத்துவதற்கு ட்ரோன்களை, ராக்கெட்டுகளை தயாரிக்கவும் இந்த குழு திட்டமிட்டு இருக்கும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. என்ஐஏ தற்கொலை தாக்குதலை நடத்திய உமர் நபியுடன் நெருக்கமாக இருந்ததாக சந்தேகிக்கப்படும் இரண்டாவது நபரை கைது செய்துள்ளது. அவன் பெயர் ஜசீர் பிலால் வாசி அலியாஸ் என அடையாளம் காணப்பட்டுள்ளான். இவனது பங்கும் தீவிரவாத செயலில் உறுதி செய்யப்பட்ட பின்னர் ஸ்ரீநகரில் கைது செய்யப்பட்டுள்ளான். முதலில் கைது செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட அமீர் ரஷீத் அலி போல இவனும் ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்தவன். என்ஐஏ வெளியிட்ட அதிகாரப்பூர்வ செய்தியில் ஜசீர் பிலால் தீவிரவாத குழுவுக்கு தொழில்நுட்ப உதவி வழங்கிய முக்கிய நபர் என கூறப்பட்டுள்ளது. ஜசீர் பிலால் ட்ரோன்களை தயாரிப்பது மற்றும் ட்ரோன்களை சிறிய ராக்கெட்டுகளாக மாற்றுவது என்ற புதிய தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்து செயல்படுத்தி வந்துள்ளான். தீர விசாரித்த பின்னர் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் இந்தியா. உலக அரங்கில் முதலில் இவர்களது செயலை அம்பலப்படுத்த வேண்டியது அவசியம். ட்ரோன் தாக்குதல் என்பது ஹமாஸ் தாக்குதலுடன் ஒத்துப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழில் இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் நடத்திய ட்ரோன் தாக்குதலுடன் இந்த ராக்கெட் தாக்குதல் ஒத்துப்போகிறது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜசீர் பிலால் அதிக கொள்ளளவு கொண்ட பேட்டரிகள், உயர்தர கேமராக்கள், அதிக எடையுள்ள வெடி பொருட்களை தூக்கிச் செல்லும் திறன் கொண்ட ட்ரோன்களை உருவாக்க முயற்சி செய்துள்ளான் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். ஜசீர் பிலாலுக்கு சிறிய ஆயுத ட்ரோன்களை உருவாக்கும் அனுபவம் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. அதிக மக்கள் இருக்கும் இடங்களில் ட்ரோன் தாக்குதல் நடத்துவது இவர்களது திட்டமாம். கடந்த காலத்திலும் Pakistan ஆதரவு கொண்ட குழுக்கள் ட்ரோன்களை பயன்படுத்தியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஜம்மு விமானப்படை நிலையத்தில் குறைந்த உயரத்தில் பறந்த ட்ரோன்கள் இரண்டு வெடிகுண்டுகளை வீசின. இது இந்தியாவில் நடந்த முதல் ட்ரோன் அடிப்படையிலான பயங்கரவாத தாக்குதலாகும்.
மேலும் ஒரு திடுக் தகவல் வெளியாகியிருக்கிறது நண்பர்களே. என்ஐஏ புதிய கோணத்திலும் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளது. அதாவது Delhi கார் வெடிகுண்டு சம்பவத்தை நிகழ்த்தியிருந்த உமர் நபி ஷூ பாமர் போல செயல்பட்டாரா என்பதுதான். வெடித்த ஐ டுவெண்டி காரின் வலது முன் சக்கரத்திற்கு அருகே டிரைவர் சீட்டின் கீழ் ஒரு ஷூவை கண்டுபிடித்ததில் இந்த சந்தேகம் எழுந்துள்ளது. அந்த ஷூவின் உள்ளே ஒரு உலோகப் பொருள் இருந்துள்ளது. அதனால் அது வெடிகுண்டை செயல்படுத்தும் கருவியாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதே போன்ற முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரிச்சார்ட் ரீட் என்ற பயங்கரவாதி அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் ஷூவுக்குள் வெடிகுண்டை மறைத்து வெடிக்க முயற்சித்தான். ஆனால் இறுதியில் பிடிபட்டான். இவனுக்கும் அல் கொய்தா அமைப்புடன் தொடர்பு இருந்தது. விசாரணை குழுவினர் டிஏடிபி என்ற மிக பேராபத்தான வெடிபொருள் ஷூவிலும் கார் வெடிப்பு நடந்த இடத்திலும் டயரிலும் கண்டறிந்துள்ளனர். காரின் பின்சீட்டின் கீழும் வெடிபொருட்களின் சுவடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இப்படி எளிதில் கண்டுபிடிக்க முடியாதபடி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி படித்தவர்களை பயன்படுத்தி தீவிரவாத இயக்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. மேலும் உளவு நிறுவனம் பல எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறது. இந்த தகவல்களின்படி சமீபத்திய செங்கோட்டை கார் வெடிகுண்டு தாக்குதலுடன் தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கப்படும் Pakistan ஆதரவு பெற்ற ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பு இந்தியாவில் புதிய தற்கொலை தாக்குதலை நடத்த திட்டமிட்டு வருகிறது என்று எச்சரித்துள்ளது. இதற்காக ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பு டிஜிட்டல் மூலம் நிதி திரட்டி வருகிறதாம். பெண்கள் தீவிரவாத பிரிவை மீண்டும் உயிர்ப்பிக்க முயற்சிகள் எடுத்து வருகிறதாம். Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் தங்களது அமைப்புகளுக்கு ஆட்களை சேர்த்து வருகிறதாம். இந்த எச்சரிக்கைகளுக்கு பின்னர் இந்திய பாதுகாப்பு நிறுவனங்கள் உச்சபட்ச பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகின்றன. Al Falah பல்கலைக்கழகம் தவறான முறையில் நானூற்றி பதினைந்து கோடி ரூபாய் நிதியை திரட்டியிருப்பதை அமலாக்கத்துறை கண்டறிந்துள்ளது. இதையடுத்து கைது செய்யப்பட்டிருக்கும் அதன் நிறுவனர் ஜாவேத் அகமது சித்திகிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. பொய்கூறி மாணவர்கள் மற்றும் பெற்றோரிடமிருந்து கட்டணங்களை வசூலித்து இருப்பதும் தெரியவந்துள்ளது. டிசம்பர் ஒன்று வரை இவரை அமலாக்கத்துறை காவலில் எடுத்துள்ளது. நன்கொடை என்ற பெயரிலும் பணம் பெறப்பட்டுள்ளது. டாக்டர் உமர் மற்றும் அவனின் கூட்டாளிகள் ஷாஹின் சயீத், முசமில் சஹீல், அதில் ரதர் ஆகியோர் Al Falah பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர்கள். இவர்கள் Al Falah பல்கலைக்கழகத்தின் லேபில் இருந்து கெமிக்கல்களை கடத்திச் சென்றதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த வெடிபொருட்கள் Delhi செங்கோட்டை கார் வெடிப்பில் பயன்படுத்தப்பட்டதா என்றும் விசாரணை நடந்து வருகிறது. Al Falah பல்கலைக்கழகத்துடன் தொடர்புடைய மற்றொரு தீவிரவாத தாக்குதல் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அகமதாபாத்தில் நடந்தது. இந்த குண்டுவெடிப்பை வெடிக்கச் செய்தவனும் இந்த பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்தவன்தான். அவன் பெயர் மிர்ஷா ஷாதாப் பேக். இவன் தற்போது தலைமறைவாக இருக்கிறான். இறுதியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆப்கானிஸ்தானில் இவன் இருந்திருக்கிறான். அதற்கு பின்னர் தற்போது எங்கே இருக்கிறான் என்பது தெரிய வரவில்லை. நண்பர்களே, நாம் அவ்வளவு எளிதில் இரண்டாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மும்பையில் சத்ரபதி ரயில் நிலையம் மற்றும் நட்சத்திர ஓட்டல்களில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை மறந்துவிட முடியாது.
மும்பைக்குள் புகுந்த பத்து Pakistan தீவிரவாதிகள் பயங்கர தாக்குதல் நடத்தினர். சுமார் அறுபது மணி நேரம் நடந்த இந்த துப்பாக்கிச் சண்டையில் வெளிநாட்டினர் உட்பட நூற்றி அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர்களில் Pakistan அமெரிக்கரும் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவனுமான டேவிட் ஹெட்லியும் ஒருவன். இவனது நண்பன்தான் தஹாவூர் ராணா. அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டு அங்கிருக்கும் சிறையில் அடைக்கப்பட்டு இருந்த ராணா தற்போது இந்தியா கொண்டுவரப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கிறான். இவனும் மும்பை தாக்குதலுக்கு ஒரு முக்கிய குற்றவாளியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்போது மும்பையில் லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்பு தாக்குதல் நடத்தியிருந்தது. இதை இன்றும் நம்மால் மறக்க முடியாது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.